வணக்கங்க. இன்றைக்கி நியூஸ் என்னென்னா, டுவெண்ட்டி ஆ நூற்றி இருபத்தி ஏழு வருஷ பழமையான கோத்ரேஜ் கம்பெனி அவங்க ஃபேமிலிக்குள்ளே பிரிச்சுக்கிற போகிறாங்க. ஒரு ரெண்டு பகுதியாக பிரித்து ஒரு பிஸ்னஸை ஒரு ஃபேமிலி, இன்னொரு பிஸ்னஸை இன்னொரு பிரதர்ஸு நடத்த போகிறாங்க. கோத்ரேஜ் வந்து ஒரு லெகசியான கம்பெனி, ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ்ன்றது ஒரு ஒரு எடுத்துக்காட்டான ஃபேமிலி பிஸ்னஸ். ஒன்று நூற்றி இருபத்தேழு வருஷமாக ஒன்றா சேர்ந்து இன்ன வரைக்கும் ரன் பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ். கோத்ரேஜில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்லேருந்து சாஃப்ட்வேரு, ஒரு பெரிய ரியல் எஸ்டேட்டு, மூவாயிரத்தி நானூறு ஏக்கரு ஒரு ஹார்ட் சிட்டி மும்பையில் இருக்குது. அவங்களோட அவங்க ஓன் பண்ணியிருக்காங்க. அதோட வர்த்தகம் மட்டும் அந்த அந்த மூவாயிரத்தி நானூறு ஏக்கரோட மதிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி கிட்ட வரும்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் அஃபீஷியல் ரெக்கார்டு படி அது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழு கோடி, ஒரு லட்சம் one point four lakhs crore வரைக்கும் வரும்ன்றாங்க. ஆனால் அம்ம அன்அஃபீஷியலாக அதோட கவர்மெண்ட் ரெக்கார்டை விட வந்து அன்அஃபீஷியலாக மார்க்கெட்டிங் பண்ணமாக ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே வரும்ன்றாங்க அந்த ஒரு லேண்டு மட்டுமே. ஸோ கோத்ரேஜ் ரியல் எஸ்டேட்டில் இருக்காங்க, சோப்புலேருந்து ஹவுஸ் ஹோல்டிங் ஐட்டம் எல்லாத்துலேயுமே இருக்காங்க. அஞ்சு லிஸ்டட் கம்பெனி இருக்குது. கோத்ரேஜ் இண்டஸ்ட்ரின்ற பேரில் அஞ்சு லிஸ்டட் கம்பெனி இருக்குது. நம்மளுமே ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கோத்ரேஜ் என்டர்பிரைஸில் நிறைய அன்லிஸ்டட் கம்பெனி இருக்குது. ரியல் ரியல் எஸ்டேட்டுமே நிறையா இருக்குது. இதை ஒரு ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. அதி அந்த நதீர் கோத்ரேஜ் ரெண்டு பேருமே, ரெண்டு பிரதர்ஸுமே கோத்ரேஜ் இண்டஸ்ட்ரியை எடுத்துக்கிறாங்க. அதில் ஒரு அஞ்சு லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. அப்புறமா சமித்யா, சுமிதா இந்த கசின்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட கசின்ஸ் ரெண்டு பேருமே Godrej enterprise and real estate அந்த மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் இருக்குல்ல, அதுவுமே இவங்க எடுத்துக்கிறாங்க. கோத்ரேஜ் என்டர்பிரைஸில் நிறைய அன்லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. ஃபர்னிச்சர்லேருந்து சாஃப்ட்வேர் வரைக்கும் நிறையா இருக்குது. இதை அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் லார்ஜஸ்ட் லேண்டு வந்து அதுவும் எப்படி ஹார்ட் சிட்டியில் மும்பைக்கு நடுவில் அதை சுற்றி எல்லாமே டெவலப் ஆயிடுச்சு. இதை இவங்க அப்படியே வச்சுருக்காங்க. இந்த மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் வந்து ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலேயே கூட போகும்னு வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. இதை அவங்க ரெண்டு பேர் இதை அவங்க ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, கோர்ட்டில் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் மனப்பூர்வமாக அவங்களோட நீடுக்காண்டி நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்துக்கான. ஏன்னா ஃபேமிலி பிஸ்னஸில் நிறையா காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ ஒரு வீட்டிலே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நல்லா படித்து, அண்ணனும் தம்பியோ ஒருத்தர் மட்டும் நல்லா படித்து ஒரு நல்ல வேலையில் இருப்பார். இன்னொருத்தர் வந்து அதை புரிஞ்சுக்கிறாமல் சரியாக மெயின்டைன் பண்ணாமல் இருப்பாங்க. இவர் என்ன தான் ஹெல்ப்பு கொடுத்து ஹெல்ப்பு கொடுத்து உதவுனாலுமே அண்ணன் ஒரு நல்ல வேலையில் ஒரு சிட்டியில் நல்ல வேலை நல்லா இருக்காருன்னா தம்பிக்கு வந்து என்ன தான் ஹெல்ப் கொடுத்து உதவுனாலுமே அது யூஸ் இல்லாமல் போகும். ஏன்னா அவருக்கான கெப்பாசிட்டி, அதை மெயின்டைன் பண்ணுற கெப்பாசிட்டி இல்லாமல் அந்த ஃபேமிலி எமோஷன் இருக்கிறதுனால சில பிஸ்னஸில் வந்து க்ரோத் சரியாக இருக்காதுன்னு இருக்காது. அதனால் செப்பரேட் பண்ண வேண்டிய அவசியம் சில இடத்துல தேவைப்படும்.
இவங்க கோர்ட்லேயும் அதை தான் சொல்லியிருக்காங்க, மனப்பூர்வமாக ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு தான் செப்பரேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இந்த செப்பரேட் பண்ணுறதுன்றது பிஸ்னஸில் செப்பரேஷன் வந்து ஒரு புது நியூஸு கிடையாது. பட் செப்பரேஷன் வந்தாலுமே ஒரு ஸ்பிளாஷ் நியூஸாக தான் பரவும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸு செப்பரேட் பண்ணாங்க. திருபாய் அம்பானி வந்து அவர் அவரோட பையங்களுக்கு ரெண்டு பேரும் பிரித்து கொடுக்கறதுக்கு விருப்பமே இல்லை. ரெண்டு பேருமே கோர்ட்டில் கேஸு போட்டு அவங்களுக்கு தேவையானதை பிரிச்சுக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய வைரலாச்சு. அதே மாதிரி தான் பஜாஜ், அவங்க ரெண்டு பேருமே பிரதர்ஸ் ரெண்டு பேருமே கோர்ட்டில் கேஸு போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் நடந்து நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே நடந்து தான் செப்பரேஷன் நடந்துச்சு. ரன்பாக்சின்ற ஒரு ஃபார்மசி கம்பெனி, ஒரு மிகப்பெரிய ஃபார்மசி கம்பெனி, அவங்களோட சன், அவரை அந்த ஓனரோட சன்னுமே சன்னு ரெண்டு பிரதர்ஸுமே ரெண்டு பேரும் செப்பரேஷன் கோர்ட்டில் கேஸு போட்டு ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய வாய் வாய்த்தாரா சண்டை மாதிரி தான். ஒரு ரெண்டு பேருமே யார் நம்மளுக்கு இது வேணும் ஒரு போட்டி ஓட்டு தான் பிரித்தாங்க. பட் அந்த மாதிரி இந்த கோத்ரேஜ் கிடையாது. ஏன்னா நூற்றி இருபத்தேழு வருஷமாக ஒன்றாவே நடந்துக்கிட்டு ஒரு ஃபேமிலியாகவே நடந்துக்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்தடுத்த தலைமுறைகளை ஒரு போர்டு மெம்பராக அறிவிச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் ஒன்றா நடந்துக்கிட்டு வர ஒரு பிஸ்னஸ் இப்போ ஒரு தேவைக்காண்டி வந்து செப்பரேஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் சொன்னது மாதிரி தான் எமோஷன் சில இடத்துல விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும், டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், இந்த மாதிரி நிறையா இருக்கிறதுனால செப்பரேஷன் பண்ணால் அவங்க குரோத்துக்கு தனித்தனியாக குரோத்துக்கு ஈஸியாக பிளான் பண்ணலாம். அந்த ஒரு காரணம் தான், அதுக்காண்டி தான் செப்பரேஷன் பண்ணுறாங்க. இந்த செப்பரேஷனில் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தேவையான தேவைக்கேற்ற மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு தனியாக தனித்தனியாக அவங்க பிஸ்னஸை ரன் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி தான் பண்ணுறோன்னு கோர்ட்லேயும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு இண்டஸ்ட்ரி தனியாகவும் என்டர்பிரைஸ் தனியாகவும், என்டர்பிரைஸ் ப்ளஸ் அந்த ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்னா ஒரு முக்கியமான பகுதியை ஒரு முக்கியமான கோத்ரேஜோட அசட்னா பார்த்துக்குங்க. மும்பையில் ஒரு ஹார்ட் சிட்டியில் நடுவில் ஒரு மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் இருக்குது. அது எவ்வளோ மதிப்புன்னு வந்து அன்அஃபிஷியலாக சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே மட்டும் அது அந்த ஒரு ப்ராப்பர்ட்டின்றாங்க. இந்த மாதிரி பிரித்து நல்லபடியாக நடத்த போகிறாங்க. கோத்ரேஜ்ன்றது ஒரு லெகசி கம்பெனி. இவ்வளோ வருஷம் ஒன்றா இருந்ததே ஒரு பெரிய ஃபேமிலி பிஸ்னஸ் தான். நம்மளோட ஒற்றுமையை காமிக்குது. அவங்க ரொம்ப வருஷம் சோப்புலேருந்து ஃபர்னிச்சரு, லோயர் லெவல்லேருந்து டாப் லெவல் வரைக்கும் ஒரு சின்ன சின்ன பொருள்லேருந்து ஒரு பெரிய பெரிய பொருள் வரைக்கும் சாஃப்ட்வேர்லேருந்து ரியல் எஸ்டேட் எல்லாத்துலேயுமே வந்து அவங்களோட பிஸ்னஸ் இருக்குது. அதை செப்பரேட் பண்ண போகிறாங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் பண்ணுறாங்க. ஏன்னா இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். அதான் நான் சொன்ன எக்ஸாம்பிள் தான். சில எமோஷனை விட்டு கொடுக்க முடியாது பிஸ்னஸில். பிஸ்னஸில் வந்து கரெக்டாக க்ரோத் வேணால் ஒரு ஒரு தெளிவான மைண்ட் செட்டில் போகணும். எமோஷனில் விட்டு கொடுத்து இப்படி இழுத்துட்டு போகிறப்போ ஒரு பிஸ்னஸில் ஒரு பின்னடைவு ஏற்படலாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால காலப்போக்கில் டிவைட் பண்ண வேண்டியது கட்டாயம். இது மற்ற அந்த ரிலையன்ஸ் மற்றவங்க மாதிரி ஒரு சண்டை போட்டு ஒரு போட்டியில் வந்துட்டு பிரிச்சுட்டு போகலை, ஒற்றுமையாகவே தான் இருக்காங்க. தேவைக்காக வேண்டி பிரிச்சுட்டு போகிறாங்க. நன்றி.